ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொண்டைக்கடலை குழம்பு என்னோட ஸ்டைலில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொண்டைக்கடலையில் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி ஒரு ஃபைவ் விசில் வர வரைக்கும் விட்டுருவோம். பிறகு புளி கரைச்சி வச்சுட்டு அதில் தக்காளி பச்சை மிளகா போட்டு மசிச்சு கையாலே மசிச்சு விட்டுட்டு மீன் குழம்பு பொடி இருக்கும் என்கிட்ட தனியாக அதை அரைச்சி வச்சுக்குவோம். அதில் ஒரு மூணு டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா கரைச்சி விட்டுறணும். அதுக்கப்புறம் தேவையான காய்கறிகள் போடணும். வெங்காயம், தக்காளி என்கிட்ட இருக்கிறதுல இறால் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் இறால் போட்டேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டேன். இதெல்லாம் போட்டு கொண்டக்கடலையும் சேர்த்துக்கணும். அவிச்சு வச்ச கொண்டக்கடலையும் சேர்த்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தன் ரொம்ப தண்ணியாக இருந்தால் மீன் குழம்பு பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கொதிக்க வச்சுட்டு நான் சைடில் வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அங்கங்கே பொருள் இருக்குன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க. நான் வீடு ஷிஃப்ட் பண்ணி இப்போ தான் கொஞ்ச நாள் ஆகுது. சின்ன இடம்னால இன்னும் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இன்னும் பண்ணலை. கொதிச்ச குழம்புக்கு தாளிப்பு இருக்குது. அதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் பெருஞ்சீரகம் போட்டு வெங்காயம் போட்டுட்டு மசிச்சு வச்ச பூண்டு, கருவேப்பிலை அதெல்லாம் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் போடணும். ஏன்னா மீன் குழம்பு பொடியில் நம்ம ஆல்ரெடி மிளகாத்தூள் சேர்த்து தான் அரைச்சிருப்போம். இதில் கால் டீஸ்பூன் போட்டு வதக்கிட்டு அதையும் அந்த குழம்பு கொதிச்ச குழம்புல சேர்த்துக்கணும். இது என்னோடய ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீன் குழம்புக்கு தனியாக மசாலா நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்போம். அது உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிடுங்க. Thank you, bye friends.